வள்ளுவன் வகுத்து தந்த வழி நின்று ஆட்சி செய்தாலே நாடு சொர்க்கமாயிரும்டா, பூமி உலகத்தில் தலை சிறந்த நாடாயிரும்டா. அதை விட்டுவிட்டு ஏதோ எங்களுக்கு தத்துவம் இல்லை. அவங்கெல்லாம் சின்ன பிள்ளை ஏதோ பேசிருப்பான். மாப்போசியே பார்த்துட்டோம், சீப்பா ஆத்தனாரே பார்த்துட்டோம், சீமான நீ பார்த்ததில்ல இல்லை ராஜா, சீமான பார்த்ததில்ல இல்லை. எல்லாம் பேசிட்டு ரெண்டு சீட்டுக்கு என்கிட்ட வருவான். ஏய், ஒரு நாள் நீ எனக்கிட்ட பேரம் பேசி ரெண்டு மூணு சீட்டு வாங்குற நிலைமையை நான் உருவாக்கல, பார்த்துக்கிட்டே இரு. தனிச்சு தனிச்சு நின்று தனிச்சு நிற்போம், தனித்துவத்தோட நிற்போம், தனித்துவத்தோட நிற்போம், தன்மானத்தோடும் இனமானத்தோடும் நிற்போம். பெரிய கூட்டணி தமிழ்நாட்டில் வச்சிருக்க ஒரே கட்சி நாம்தமிழர்கட்சி தான். ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணையும் மக்களையும் முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நான் நம்புறேன், நேசிக்கிறேன், நிற்கிறேன். ஓட்டுக்கு காசுக்கு ஓட்டை விற்கிற கூட்டம் சரி, அதுலையும் முப்பத்தி ஓரு லட்சம் பேர் உன் நோட்டுக்கு பொருள்படுத்தாம எனக்கு ஓட்டு போட்ட மான தமிழ் மக்கள் நிறைந்த மண்ணுது. முப்பத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டாகும், அறுபத்தி ரெண்டு ஒரு கோடியே இருபதாகும், நாடு எனதாகும். நீ எழுதி வச்சுக்க. நீ நாலு மூணு சீட்டை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. நாட்டை வென்றால் தான் என் கனவை நிறைவேற்ற முடியும். இதே தமிழ்நாட்டு பெருநாள் தமிழகம் எங்கும் அரசு விழாவாக கொண்டாடப்படும் பொது விடுமுறை நாளாக நான் அறிவிப்பேன். அதே ஐயா எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் நான் பல தடவை கேட்டேன், அறிக்கை கொடுத்தேன், சொன்னேன், பொது விடுமுறை விடுவது கடினம், ஏன்னா ஏற்கனவே நிறைய விடுமுறைகள் வந்துருச்சு, தைப்பூசத்துக்கு வேற கேட்டிருக்கீங்க. அப்போ இது அந்த தமிழ்நாடு நாளை நவம்பர் ஒன்று என்று அறிவிப்போம்னு அறிவிச்சார். ஆனால் நான் விரும்புவது தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்று அரசு பொது விடுமுறை நாள். மா பெரிய மாநாடு போல் நடத்தி அரசு விழாவை நடத்துவேன். என்ன பண்ணி போயிருவேன்? இந்த கொடியை ஏற்றுவேன், தமிழ்நாட்டு கொடியை, இந்தா இந்த கொடியை ஏற்றுவேன். அது கொடி பாட்டு வச்சுருக்கேன், தமிழ்நாட்டு கொடி பாட்டு, என் மாமன் மரத்தமிழ் வேந்தன் தனித்தமிழ் பாவலர் எழுதின பாட்டு வச்சுருக்கேன், போடுவேன் போடுவேன். என்ன கேட்டா நீங்கள் திராவிடத்தை எப்படி இழிப்ப? நீராரும் கடல் உடத்த நிலமடந்து களிலோகம் சீராறும் முதல்ல தக்க சிறு பெருநாள் வருதுல்ல திராவிட நல் தமிழ் பான் தமிழ் தாய் வாழ்த்து பாட்டை மாத்திட்டு போறேன், அவ்வளவுதானே. That's all your honour. எங்க பாட்டை புரட்சி பாவலர் எதுக்கு பாட்டு எழுதி வச்சிருக்கான்? ஏகப்பட்ட பாட்டு எழுதி வச்சிருக்கான் ராஜா, சிறப்பாக எழுதியிருக்கான். அதுல ஒரு பாட்டு முடிஞ்சு, ரொம்ப நாளா பாடிட்டாங்க. ஐயா மனோன்மணியை தாத்தா மன்னிச்சுக்க, ரொம்ப நாளா பாடிட்ட, நீ என்ன திராவிட நாள் திருநாடுன்ற, அவனை திருட்டு பயில்ட்டேன்னா நல்நாடு இருக்கு, திராவிட நல்நாடு இருக்கு, போ அங்கிட்டு பா அங்கிட்டு பா. பல காலமா என்னை முகமுடியிலேயே தெரிய வச்சிருக்காங்க. திராவிடன், அதை கலட்டினா இந்தியன், அதை கட்டினா இஸ்லாமு, அதை கட்டினா கிறிஸ்தவன், அதை கட்டினா இந்து, அதை கட்டினா தேவர், நாடாரு, கோனாரு, செட்டியாரு, பிள்ளை, ஒன்றும் இல்லை, நான் தமிழன். போ.
போடா. பெரிய கோட்பாடு கொள்கைலாம் இல்ல என் உடன் பிறந்தார்களே, ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுதான், தகப்பன் என்பவன் நம்மை பெத்தவனா இருக்கணும், தலைவன் என்பவன் நம் ரத்தவனா இருக்கணும். என் மொழி புரியாதவன், என் மொழி தெரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது. என் வழி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. இதுதான் எங்க தத்துவ நிலைப்பாடு. என் இன வரலாறு தெரியாதவன் எனக்கு வழி நடத்த முடியாது, வழிகாட்ட முடியாது. அதை புரிஞ்சுக்கணும், போட்டு குழப்பிக்காத. பெரியாரை நாங்கள் தமிழ் தேசியத்தின் எதிரியா பார்க்கல, ஆனால் தமிழ் தேசியத்தின் தலைவராக ஏற்கல. இவ்வளவுதான் எங்க நிலைப்பாடு. பெரியார் எங்களின் பெருமைக்குரிய முன்னத்தி ஏர் வழிகாட்டி. அவர் பெண்ணிய உரிமைக்கு போராடினார், ஆம் போராடினார். சாதிய ஒழிப்பு தீண்டாமைக்கு போராடினார், ஆம் போராடினார். பகுத்தறிவு கருத்துக்களை ஊற்றினார், ஆமா ஊற்றினார். அதை நாங்கள் எதிர்க்கவே இல்லை, ஏற்கிறோமே. ஆனால் பெரியார் மட்டும்தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். அதை அதை ஏற்க ஏற்கல, எதிர்க்கிறோம். பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு, பெரியார் மண்ணு எங்க இருக்கு காட்டு? அம்பிட்டே வெட்டி வித்துவிட்ட. ஒரு மண் இல்லை, ஆத்துலையும் இல்லை, மலையிலையும் இல்லை. ஆத்து மணல் முடிஞ்சவொடனே எம் சாண்ட் இங்கிலீஷ்ல மலை மணல். நீனும் மானங்கட்டு தான் போய் திரியிற நீனு. அந்த முல்லை பெரியாற்று அணைக்கு கீழே பேபி அணைன்னு ஒரு அணை இருக்கு. அந்த அணையில அடர்ந்து கொஞ்சம் மரங்கள் இருக்கு. அந்த மரத்தை வெட்டிட்டா தூர்வாரி ஆழப்படுத்தி அதிகப்படியான நீரை தேக்கி வைத்துக் கொள்ளலாம். இதுக்கு கேரள அரசு கிட்ட அந்த மரத்தை வெட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கேட்கிறது. அன்பு தம்பி தங்கைகளே, எவ்வளவு காலங்கள்? நாற்பது ஆண்டுகள் கேட்குது. நாற்பது ஆண்டுகளா கேட்குது தமிழ்நாடு அரசு, தர மறுக்கிறது கேரளா. இந்த மரத்தை வெட்டக்கூடாது, சரி நான் ஏற்கிறேன். ஆனால் வெட்டி விட்டால் மாற்று மரங்களை நட்டு வளர்த்து விடலாம். வெட்டினால் வளர்த்து விட முடியும் என்கிற மரத்தை வெட்ட அனுமதி தர மறுக்குது கேரளா. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையிலே, கன்னியாகுமரியிலே என் மலையை வெட்டி வெட்டி மணலாக ஏத்தி கொண்டு போகிறார்கள். அதை அனுமதிக்கிறது தமிழ்நாடு அரசு. இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும்டா, இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும். உலகத்தின் குப்பை மேடு இந்தியா, இந்தியாவின் குப்பை மேடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் குப்பை மேடு கடலூர். கேரளா மருத்துவ கழிவு, ஆடு மாட்டு கழிவு, இறைச்சி கழிவு, கோழி கழிவு, அந்த கழிவு, இந்த கழிவு, எல்லா கழிவையும் கொண்டு வந்து நம்ம ஊர்ல கொட்டிட்டு போறான். தெரியுதா இல்லையா உனக்கு? தெரியுது. அங்க சோதனை சாவடி வச்சிருக்கியா? வச்சிருக்க. அப்ப ஏன் தடுத்தவனை திருப்பி அனுப்பல? நீ பிளாஸ்டிக் பாட்டில கொண்டு போயிருக்காரலா பாத்திர. நீ போ, அண்ணன் சொன்னான் வண்டி எடுத்துட்டு போ, போ. அந்த சோதனை சாவடியில் நிறுத்திடுவான்.
எத்தனை போத்தலு ஆ கொடு கொடு கொடு. வண்டி நம்பர் என்ன, பேரு, ஃபோன் நம்பர், ஆ போயிட்டோம் போய். அவன் போயிடுவான். நீ நள்ளிரவு வந்தாலும் சரி, நாலு நாள் கழித்து வந்தாலும் சரி, அந்த வண்டியை குறித்து வச்சுருப்பான். அங்கே கறி வச்சு போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். அது சரியாக வந்து நிறுத்துவான். விளக்கடிச்சு ராத்திரியில் வந்து நிறுத்து, ஒன்று ஆ பிடிச்சிக்கோ, போய்க்கோ போய்க்கோ. ஏய், நான் நீ சிரிக்கிறதுக்கு சொல்லலை, உண்மையிலே செய்வான். ஏன்? அவன் நல்லா அவத்தாளா பொண்ணுக்கு பிறந்தவங்க ஆள்றான், அவன் நாடு அவன் நாடு அவன் தூய்மையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறான். நீ என் தாய் நிலத்தில் அவன் குப்பையை கொட்ட எப்படி அனுமதிக்கிற? எப்படி அனுமதிக்கிறீங்க? பொள்ளாச்சியில் வந்து நாலு ஏக்கர் அவன் சொந்தமாக வாங்கிக்கிட்டு அதில் கொட்டி கொட்டிட்டு போறான். ஏன்னா என் சொந்த இடத்துல கொட்டுறேன்றான். நீ கொசுவை ஒழிக்க முடியல, நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க போறியா? நீ அற்ப கொசு, ஒரே ஒரு போடு டங்கு ஊதுறான் ஜங்கு, முடிஞ்சு போச்சு. என்னது இது? கொசு ஏன் எங்க உருவாகுதுன்னு உனக்கு தெரியாதா? தெரியாதா? ஒருத்தர் வந்தார், கிளீன் இந்தியா, ஸ்வச்ச பாரத்னாரு. மிச்ச பாரத்தை என்ன பண்ணுவீங்க? வித்து தின்னுருவோம், அவ்வளவுதான். பல ஆயிரம் கோடியை ஒதுக்குனாங்க. இவங்களே போய் குப்பையை கொட்டி, ஆ ஸ்டார்ட் பண்ணிக்க, கேமரா கேமரா ஆன், ஆ ஓகே, கண்ணாடி கொடு, ஆ ஓகே. காலையில் தூய்மை இந்தியா முடிஞ்சிருச்சு. டெல்லியில் கார் ஓட்டாக பழைய காரில் அது ரொம்ப புகை வருது, மூச்சு திணறுது, பிறந்த குழந்தைக்கு இது போட்டு போகிறாங்க, வெளியில் கொண்டு போக முடியல. தலைநகரே தூசி ஆகி போச்சு, மாசுபட்டு போச்சு. இவன் கேட்குறான், சந்திர மண்டலத்துக்கு போகிறாங்க, நிலவுக்கு போகிறான், சந்திராயனை கொண்டுக்கிட்டு எங்கே தண்ணி இருக்கா, காற்று இருக்கா? ஏடா பரதேசி கீழே இறங்கி வாடா, இங்கே பூமியில தண்ணி இருக்கான்னு பாடுறா, இங்கே காத்திருக்கான்னு பாரு, அதை சரி செய்ய, அந்த காசை பூரா வச்சு மரத்தை நடு. கிளீன் இந்தியா வேண்டாம், கிரீன் இந்தியா கொண்டா, கிரீன் இந்தியா கொண்டா, இங்க வா, இங்க வா, இங்க வா. புதிய நீர்த்தேக்கங்களை, எத்தனை நீர்த்தேக்கங்களை திறந்து வச்சிருக்காரு உருவாக்கி ஐயா மோடி? ஒன்றும் கிடையாது, ஒன்று பெரிய தத்துவங்கள்லாம் கிடையாது ராஜா. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எங்கள் இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை. இது இன வெறுப்பு அரசியலா? இல்லை, இன உரிமை அரசியல். நாங்கள் இன உரிமை பேசுவதெல்லாம் உங்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது என்றால் நீங்கள் தான் உண்மையிலேயே இன வெறுப்பு அரசியல்வாதிகள். நாங்கள் மொழிப்பற்று, இனப்பற்று, மொழிவெறி, இனவெறி கொள்வதென்பது பிறர் மொழியை அழிக்க, பிறர் இனத்தை அழிக்க அல்ல, சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற என் உயிர் தமிழ் மொழியும் என் இனத்தையும் பாதுகாக்க.
அதைத்தான் எங்கள் அண்ணன் பழனி பாபா சொல்றாரு, தமிழர்களே இனப்பற்றுக் கொள்ளாதீர்கள், இனவெறி கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள் என்கிறார். நீ ஆழ்ந்தா என்ன ஆகும்? என் நாடு, என் மக்கள், என் மொழி, என் இனம், என் காடு, என் மலை, என் ஏரி, என் ஆறு என்கிற அந்த அன்பும் பாசமும் பற்றும் பெருங்காதலும் ஒரு நல்ல தமிழ் மகனுக்கு மட்டும்தான் அவன் தாய் நிலத்தின் மீது வறுமை ஒழிய வேறருக்கு வராது. இல்லைன்னா நான் சொல்றேன், இப்படியே போ, இப்படியே போ, இந்த ரோ இந்த சாலையிலே போ, பள்ளிக்கரணைன்னு ஒரு இயற்கை தந்த மாபெரும் சதுப்பு ஏரி, சதுப்பு நிலம், சதுப்பு நிலத்திலே ஏறால் அப்படி செழித்து வளரும். உலக நாடுகளின் பறவைகளெல்லாம் வந்து கூடி அழகாக காட்சி தந்த பள்ளிக்கரணை ஏரி இவர்களுக்கு குப்பை மேடானது எப்படி? மூளை என்கிற உறுப்பு இருக்கிறவன் செய்யற செயலா? பைத்தியக்காரன் நாட்டை கொடுத்தா கூட செய்ய மாட்டான்டா, அதை செய்ய மாட்டான். இனி எந்த காலத்திலையும் அதை அந்த குப்பையை அள்ளி வெளியேற்றிட்டு அதை எப்படி நான் புதுப்பிக்கிறது சொல்லு? எப்படி புதுப்பிக்கிறது?